ஹலோ கார் லவர்ஸ், நம்ம டிசைர் கார் வாங்கினது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஷோரூமில் கார் டெலிவரி எடுத்து டெலிவரி கிடையாதுங்க, ஆக்சுவல் டெலிவரி இப்போ தான். வாங்க காமிக்கிறேன். டிசைரில் பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட்ல கூட, டாப் எண்டில் கூட இந்த ஆம்ரெஸ்ட் வராதுங்க. இவங்க வந்து இந்த ஆம்ரெஸ்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரியர் ஏசி வந்து பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தேன், அதுவும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி டாப் அண்டோட ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நிறைய ஆப்ஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹைவேஸ்லாம் ட்ரைவ் பண்ணுறதுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து சூப்பராக இருக்கும். அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் கேட்டேன், அதுவும் ஓஇயில் க்ரூஸ் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம கூட ஆப்டோலேருந்து வினோத் சார் கூட இருக்காரு. Hello sir.
Hi sir.
Hi hi. நம்ம கார் வந்து இவரோட கம்பெனில தான் விட்டுருந்தோம் பேஸ் டு டாப்புக்கு. சார், நம்ம வண்டியில் என்னென்ன வேலை பண்ணியிருக்கீங்க சொல்கிறீங்களா?
ஸோ நம்ம வந்து பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் வந்து இது ஒரு LXI model. So இதை வந்து ஆல்மோஸ்ட் நம்ம டாப்புக்கு ஈக்குவலாக என்னென்ன modifications பண்ண முடியுமோ பண்ணியிருக்கோம். ஸோ மாருதியோட ஜென்யூன் ஐட்டம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க நம்ம மேக்ஸ் லிங்கோட அந்த dual screen 23.6 inch dual screen with 360 degree camera இப்போ ஆல்மோஸ்ட் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது.
தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட் காசு, ஒரு ஸ்மால் செக்மெண்ட் காசுல இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளேவை யாருமே பண்ணது கிடையாது. பெரிய கார்ல வேணா வந்திருக்குன்னு சொல்லலாம்.
ஸோ அந்த டிஸ்பிளே வந்து நம்ம வித் ஆம்பியன் லைட்டிங் செட்டப்போட கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா full screen 23.6 inch with 360 degree கேமராவோட இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறால் ஃப்ரண்ட் வந்து 3 வே பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாகவே ஃப்ரண்ட் வந்து ஃபுல் செட்டப்பும் 3 வே பண்ணியிருக்கோம். பேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாசிவ் பண்ணியிருக்கோம். அதாவது 2 வேல பாசிவ், அதாவது கோஆக்சல் இன்ஃபினிட்டியோட கோஆக்சல் யூஸ் பண்ணியிருக்கோம். அது பவர் அப் பண்ணுறதுக்கு ஆராவோட ஆம்கம் டிஎஸ்பி இன்ஸ்டால் பண்ணி ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ஆக்டிவ் பண்ணியிருக்கோம். பேக்கில் வந்து பாசிவ் செட்டப் கஸ்டமருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ராப்பராக டியூனிங் பண்ணி வண்டியோட ரூம் கேலிப்ரேஷன் எல்லாமே செக் பண்ணி கரெக்டாக சென்டர் ஸ்டேஜிங் கொண்டு வந்து கஸ்டமருக்கு நம்ம இந்த ஆடியோ செட்டப்பில் கொடுத்துருக்கோம். சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா ராக்ஃபோர்ட் ஃபோர்ஸ் கேட்டோட R1 series subwoofer. இது வந்து சப் வந்து கொஞ்சம் நல்லா பஞ்சியாக வேணும், நல்ல பேஸ் வந்து பக்காவாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த ராக்ஃபோர்ட் ஃபோர்ஸ் கேட் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அதுபோல் லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மைடிவிஎஸோட 200 வாட் LED and கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபாக் லைட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இது வந்து 2 இன்ச் ஃபாக் ப்ரொஜெக்டர்ஸ் வருது. ஸோ அதனால் நம்ம GTRல 2 inch fog projector with high beam and low பீமோட பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இப்போ இதில் என்னென்ன ஓஇ ஐட்டம்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டோட டோட்டல் கிரில்லையும் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இது நார்மலாக வந்து மேட் ஃபினிஷில் வரும். ஸோ இது கிளாசி பிளாக் வித் க்ரோம் ஃபினிஷோட கஸ்டமருக்கு இந்த ஃபுல் கிரில்லே சேஞ்ச் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்டாகவே பார்த்தீங்கன்னா. தென் அதுக்கப்புறம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க ஹெட்லைட்டில் ப்ரொஜெக்டர் வருது. நம்ம ஆல்ரெடி ப்ராடக்ட் பற்றி பார்த்துருப்போம். LED மாட்டியிருக்கோம் இதில் 200 வாட்ஸ் LED. அதே மாதிரி இந்த 2 இன்ச்சுக்கு ஃபாக் ப்ரொஜெக்டரை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம் with high beam and low பீமோட பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே நம்ம இந்த சைட் வந்தோம்னா ஸோ then next இந்த சைட் பார்த்தீங்கன்னா மாருதியோட ஜென்யூன் ஓஇ அலாய், மாருதியோட original genuine OE alloy install பண்ணி கொடுத்துட்டோம் கஸ்டமருக்கு. தென் அதே மாதிரி இந்த சைடு இண்டிகேட்டர் பேட்ச் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். Because இதில் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இண்டிகேட்டர் தான் வரும். Because இந்த மிரர் வந்து மிரர் ஃபோல்டிங் ஆகாது. இப்போ நம்ம வந்து இது ஃபோல்டிங் மிரர் பண்ணதுனால இண்டிகேட்டர் ஆல்ரெடி இங்கே வந்துருச்சு. ஸோ அதனால் அந்த இண்டிகேட்டர் எடுத்துகிட்டு இங்கே பேட்ச் பண்ணிட்டோம். இதையும் நம்ம ஃபோல்டிங் மிரர் வித் 360 பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள், ஸோ இது வந்து நம்ம ஒரிஜினல் மாருதி ஜென்யூனோட மிரர் ஃபோல்டிங் கிட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ கீழேயே வந்து கஸ்டமர் ஃபோல்டு அன்ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அது போக உள்ளேயும் தனியாக ஸ்விட்ச் கொடுத்துட்டோம், அங்கேயும் கஸ்டமர் பண்ணிக்கலாம். தென் 360 டிகிரி கேமரா இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ கஸ்டமர் நம்மகிட்ட மெயினாக சொன்னது என்னென்னா, ஒயிட்டு பிளாக்கு ஒரு லைட் க்ரோம் இருந்தால் போதும்னு சொன்னதுனால ஹேண்டில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ரோம் பண்ணிட்டோம். அதே மாதிரி சைட் டோர் பீடிங், மாருதியோட genuine original side door beading with chrome பண்ணிட்டோம். அண்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஹாஃப் பிளாக் வந்து ரூஃப் எல்லாமே ஃபுல்லாகவே கிளாசி பிளாக்ல கஸ்டமருக்கு பண்ணிட்டோம். ஸோ ஒரு லாங் ஷாட்லேருந்து பார்க்குறப்ப வண்டி வந்து ஒரு டியூவல் டோன் லுக் வரணுங்கிறதுக்காக இந்த வந்து ரூஃப் வந்து ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த ஷார்க் ஃபின் ஆண்டனாவும் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டோம். ஸோ அதே மாதிரி பேக் சைட் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வண்டியோடவே வரும். ஸோ இது வந்து ஒயிட் கலரில் ஒரு சின்ன ஸ்பாய்லர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கிளாசி பிளாக்ல மாற்றிட்டோம். பட் இந்த பீஸ் வந்து ஒன்லி மேட்டில் தான் வரும். ஸோ இதை நம்ம ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி கம்ப்ளீட்டாக பீஸ் டு பீஸே சேஞ்ச் பண்ணி க்ரோம் வித் கிளாசி பிளாக்ல கொடுத்து 360 டிகிரி கேமராவோட நம்ம கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ அவுட்டர்லேருந்து பார்க்குற யாருக்குமே இது ஒரு பேஸ் மாடல் மாதிரி ஒரு ஃபீலே கொடுக்காது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம டீட்டெயில்ட் அண்ட் மைன்யூட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. ஸோ இப்போ நம்ம இன்டீரியர் பார்ட்ஸ் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்ரோம் டோர் ஹேண்டில் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டோம். தென் அதுக்கப்புறம் இந்த மிரர் ஃபோல்டிங் பற்றி பேசியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வித் ஸ்விட்சோட ப்ராப்பராக ஃபோல்டிங் ஆகிற மாதிரி கஸ்டமருக்கு பண்ணிட்டோம். கஸ்டமர் வந்து சப்போஸ் எங்கேயா சிக்னலில் நிற்கிறப்போ இல்லாட்டி எங்கேயா பார்க் பண்ணுறப்போ கூட கஸ்டமர் இன்சைடாக வேணும்னா கூட இதில் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிற மாதிரி சுவிட்சஸ் கொடுத்துட்டோம். Then left right customer adjust பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி செட் பண்ணிட்டோம். தென் அதே மாதிரி இதில் மெயின் வெரி பிக் பார்ட் என்னென்னா இந்த கம்ப்ளீட் ஸ்டீரிங்கையும் மாற்றிட்டோம். டோட்டலாக மாருதியோட ஒரிஜினல் ஜென்யூன் ஸ்டீரிங் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா அண்ட் க்ரூஸ் ரெண்டுமே கஸ்டமருக்கு செட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அந்த மொத்த ஸ்டீரிங்குமே வித் ஃபுல் லெதர் ரேப்போட மாருதியோட ஜென்யூன் ஸ்டீரிங்கை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். தென் அதுக்கப்புறம் மெயின் இன்னொரு பெரிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆம்ரெஸ்ட் வித் ரியர் ஏசி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ZXi ப்ளஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்ரெஸ்ட் வராது இதில். ஸோ இதில் வந்து கஸ்டமருக்கு நம்ம ஆம்ரெஸ்ட் பண்ணி வித் ரியர் ஏசியோட கஸ்டமருக்கு பண்ணியிருக்கோம். இதுவும் மாருதியிலேருந்து தான் நம்ம சோர்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். நம்ம எதுவும் பண்ணல, மாருதியிலேருந்து ஜென்யூனாக சோர்ஸ் பண்ணி ஆம்ரெஸ்ட் வித் ரியர் ஏசி கிட்டோட கஸ்டமருக்கு ஃபுல்லாகவே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டோம். தென் அதுக்கப்புறம் கியர் நாப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். தென் மெயினாக பார்த்தீங்கன்னா IRVM mirror install பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து டே நைட் எல்லாமே வந்து இதுலேயே வந்து டிரைவ் பண்ணுறப்ப எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் டிரைவ் ஆகிற மாதிரி மாருதியோட ஜென்யூன் IRVM mirror install பண்ணிட்டோம். தென் சீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக airbag comfortable fully sofa லெதரில் கம்ப்ளீட்டாக பஃப் பண்ணி ஒரு ஃபுல்லாக பக்கெட் டைப் சீட்டில் வந்து டியூவல் டோனில் இன்டீரியர் மேட்ச் பண்ணி பிளாக் வித் பீச் தீமில் கஸ்டமருக்கு கம்ப்ளீட்டாக சீட் கவர்ஸ் வந்து ஃபுல்லாகவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் ப்ராப்பராக. தென் ஃபுல் மேட் போட்டிருக்கோம். வண்டியோட இன்டீரியர் மேட்ச் பண்ணி நூடுல்ஸ் மேட் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் தீமில் கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் ஃபுல் டேஷ்போர்டுமே சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இந்த எலெக்ஸையில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்ல வரும். ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கோம்னா உடன் ஃபினிஷ் ப்ளஸ் அந்த சில்வர் தீமோட வர ஃபுல் டேஷ்போர்டையுமே கஸ்டமருக்கு இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ZXi ப்ளஸில் வரும். இது அப்படியே டோட்டலாக நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த டிஸ்பிளே, ஸோ 23.6 இன்ச் டிஸ்பிளே நம்ம வந்து கஸ்டமருக்கு ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3 வே பண்ணியிருக்கோம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த 3 வே வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட்டர் இந்த சைடில் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அண்ட் then mid வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ பில்லரை வந்து மோல்ட் பண்ணி அழகாக லெதர் ராப் பண்ணி உங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து மிட் இங்கே வந்துடும், மிட் பேஸ் வந்து இங்கே வந்துடும். ஸோ அதுதான் 3 way. So tweeter, mid, mid bass இந்த மூணுமே அழகாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து கஸ்டமருக்கு அந்த பில்லர் மோல்டிங் பண்ணி பக்காவாக கஸ்டமருக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டோம். தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேக் சீட்ஸில் இந்த ரியர் ஏசி இங்கே ஒரிஜினல் ரியர் ஏசி பண்ணிட்டோம் கஸ்டமருக்கு. அந்த ஜென்யூன் அவங்களோட ரியர் ஏசி பண்ணியிருக்கோம். தென் பேக் சீட்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பஃப் பண்ணி இன்டீரியர் தீம் மேட்ச் பண்ணி பீச் வித் பிளாக் தீமில் ஃபுல் சீட் கவர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டோம். தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து சன் ஃபிலிம்ஸ் வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 50% பண்ணியிருக்கோம். அது போக நைட்டு ஆன்டிகிளாரும் ஒட்டியிருக்கோம் ஃப்ரண்ட்டில் ரிஃப்ளெக்ஷன். Because ஆப்போசிட்டில் வர ஹை பீம் போட்டு வருவாங்க லைட்ஸ் எல்லாமே. ஸோ அது வந்து நம்மளுக்கு இரிட்டேட்டாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஃப்ரண்ட்டில் ஆன்டிகிளார் பண்ணியிருக்கோம். சைடில் வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 50%ல் யூவி ரெசிஸ்டண்ட்டோட கஸ்டமருக்கு சன்ஃபிலிமும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டோம்.
இந்த மாதிரியே உங்க காரையும் டாப் எண்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஆப்டோவை காண்டாக்ட் பண்ணுங்க.